வணக்கம் மக்களே, ஏற்காட்டிலேருந்து நான் உங்கள் Rasipuram paiyan.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம Rasipuram paiyan சேனலை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வீடியோக்குள்ளே வந்துருங்க. இது ஏற்காட்டுக்கு ஃப்ளவர் ஷோ போட்ட டைம்லேயே நம்ம உள்ளே வரலான்னு பார்த்தோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் இந்த மே மாதம் டைமில் க்ரௌட் அதிகமாக இருக்கும். இதில் ஃப்ளவர் ஷோ போட்டால் இன்னும் வேறு க்ரௌடு வரும். இந்த நேரத்தில் வேறு அந்த ஊட்டி நீலகிரி சைடெலாம் மழை வந்ததுனால அந்த தம்பி இந்த பக்கம் யாரும் வராதிங்கப்பான்னு கவர்மெண்ட்டு சொல்ல இருக்கிற எல்லா கூட்டமும் ஏற்காடு பக்கமாக திரும்பி விட்டாங்க. நம்மளும் நிறையா டைம் ஏறலான்னு நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். ஒரே க்ரௌடு, வண்டி மேலே இருந்து கீழே வரைக்கும் நிற்க மாட்டேங்குது. அதனால இந்த ஃப்ளவர் ஷோ முடிஞ்சோட்டி போகலான்னு ஒரு பிளானை போட்டு அப்படியே ஃப்ளவர் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் போனோம். எப்படியும் வாடி போயிருக்கோம். சரி நம்ம போய் மீதி இருக்கிற அழகை ரசிக்கலாமேன்னு நாங்கள் ஏற்காடு கிளம்பிட்டோம். ராசிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே பஸ்ஸில் வந்துட்டு இங்கேருந்து அப்படியே ஃபேமிலி ட்ரிப்பாக கார் எடுத்துகிட்டு One Day Trip போயிட்டோம். இந்த One Day Trip இல் எங்கெங்கெல்லாம் நம்ம சுற்றி பார்க்குங்கிற போகிறது தான் இந்த ட்ராவல் விழாக்களை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அப்படியே மேலே வந்தீங்கன்னா இங்கே என்ட்ரன்ஸில் டோக்கன்லாம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் ஷோக்கெலாம் இந்த செருவராயன் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ச்செல்லாம் புதுசாக வச்சுருந்தாங்க.
இது புதுசாக இருக்குது. தானே போட்டிருக்கான்.
அப்படியே அதை பார்த்துட்டு மெதுவாக சைடில் இருக்கிற அழகையெல்லாம் ரசிச்சுட்டே போனோம்னா மொதல் பெண்லேயே நமக்கு வாயிலிருந்து வாந்தி வர ஆரம்பிச்சிருச்சு.
இங்க பாரு,
இதனடா கொடுமை, ஏறாத மலையெல்லாம் ஏறி விட்டோம். நம்ம கொல்லிமலையில் இருக்க 70 பெண்டை ஏறி விட்டோம். இந்த 20 பெண்டுக்கு வாமிட் வந்துருச்சேன்னு நினச்சிட்டு வாமிட் எடுத்துகிட்டு மேலே நாங்கள் வாக்கில் ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
ஏன் சாமி
மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா குளிர் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பனிமூட்டம் வந்து இல்லை.
33 வருஷமா வண்டி ஓட்டிட்டு
எப்பயுமே நம்ம ஏற்காடு வந்தோம்னா இந்த பனிமூட்டம் தான் அதிகமாக இருக்கும், குளிர் கொஞ்சம் அப்படியே மிதமாக இருக்கும். இந்த தடவை பனிமூட்டமே இல்லை. சரி விடுங்க வண்டி அப்படின்னு போயிட்டோம். பார்த்தா ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற ஆரம்பிச்சாச்சு. சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த வியூஸ்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. கீழே நல்லா தான் இருக்குது. இன்னும் மேலே போக போக நமக்கு இன்னும் பயங்கரமாக இருக்கும். வாங்க அப்படியே போயிட்டுலாம். ஒரு வழியாக நாங்கள் மேலே ஏறி ஏற்காடு மேலே என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். அதாவது நம்ம ஏரி இருக்குது பார்த்தீங்களா, ஏற்காடு லேக்கு, அங்கே வந்து அப்படி தான் கொஞ்சம் க்ரௌடு தெரிஞ்சிச்சு. ஓ இப்போ தான் எல்லாம் மேலெல்லாம் வந்துட்டு நைட்டெல்லாம் ரூம் போட்டு தங்கினவங்களாம் இங்கே தான் இருப்பாங்க போல். நம்ம வந்து One Day Trip வந்தனால ரூமெல்லாம் போட்டு தங்கலை, இங்கேயே சுற்றிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். நம்மளோட ட்ரிப்பு எப்பயுமே One Day Trip பாக தான் இருக்கும். அப்படியே இல்லைனாலும் நாங்கள் லோ பட்ஜெட்டில் தான் சுற்றிட்டு வருவோம். அங்கெல்லாம் போய் எங்கேயும் தங்க மாட்டோம். இதுதான் மக்கள் என்ட்ரன்ஸு. இந்த பக்கம் போய் ஃபஸ்ட்டே ஃப்ளவர் ஷோவை பார்க்கலான்னு தான் நினச்சோம். சரி ஃபஸ்ட்டு போய் செருவராயன்லாம் பார்த்துட்டு வந்துடலாம், இந்த பக்கம் இப்போயே கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது, அதனால் ஃபஸ்ட்டு செருவராயன் போயிடலாம் அப்படின்ட்டு வண்டி இப்படிக்கா லெஃப்ட்டில் ஒரு தட்டி மேலே தூக்கிட்டு போயிட்டோம்.
சேர்வராயன் என்ட்ரன்ஸில் இருக்கோம். சேர்வராயன் மலை என்ட்ரன்ஸ். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ரேடியோ ஸ்டேஷன். இந்த சேர்வராயன் மலையோட எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பயன்பாட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். உன் பேர் என்ன?
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. சேர்வராயன் ஹையஸ்ட் பிளேஸ் சேலத்துலேயே. காற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளையே தள்ளிட மாட்டேங்குது. ஆ உன்னையும் தள்ளுதா? காற்று தள்ளுதா? தள்ளலையா? ஆ
இந்த
அந்த பக்கம் என்ன இருக்கு?
ஓடக்கூடாது, உளுந்துருவ.
நம்ம அப்படியே கொஞ்சம் இங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இந்த பலூன் சுடுற கேம் தான் நிறைய வச்சுருந்தாங்க. சரின்ட்டு இங்கே அடிக்கிற காற்றுல நம்ம நிற்கவே முடியல, இதில் எங்கடா பலூன் சுடுறதுன்னு சரி சும்மா கொடுங்கன்ட்டு ரெண்டு சுட்டிவிட்டு அப்புறம் வாங்கி 2-3 போசை கொடுத்துட்டு நம்ம அங்கேருந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. சேர்வராயன் கோயில் இதுதான். இந்த சேர்வராயன் கோயிலில் இருக்கக்கூடிய இந்த குகை தான் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் வரைக்குமே போகுதான். மேட்டூர் டேமோட அடிப்பகுதி வரைக்கும் போகுது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பயன்பாட்டில் இல்லை. யாராவது அந்த உள்ளே போயிருந்தால் சொல்லுங்கள். இப்போ இருக்க ஆட்கள் யாரும் போயிருக்க வாய்ப்பு கம்மி தான். வியூ பாயிண்ட் குகை மேலே ஏறி உள்ளேருந்து பார்க்கலாம் எவ்வளோ தூரம் தெரியுதுன்னு. மேலே ஏறி வந்தாச்சு. இதுதான் மேலே இருக்கிற வியூ பாயிண்ட்.
ஒரே பேக்ல கூட வேற எடுக்கலாம், வேற எடுக்கலாம்.
அப்படியே கீழே இறங்கி இந்த பக்கம் வந்தோம்னா பஞ்சு மிட்டாய் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. சரிப்பா 2 பஞ்சு மிட்டாய் போடுன்னு கேட்க அப்புறம் வெள்ளை கலரில் போட்டு கொடுத்தாங்க. அப்போ எப்பயும் போடுற கலர் இல்லையான்னு கேட்டால் அதெல்லாம் கவர்மெண்ட்டில் போடக்கூடாதுன்ட்டாங்க, இதுதான் போட்டு சாப்பிட்ணுமா அப்படின்னு வெள்ளை கலரில் போட்டு சுற்று சுற்றுன்னு சுற்ற ஆரம்பிச்சிட்டாப்புல. பூரா எல்லாம் பலூன்ஸ். இல்லைண்ணா இது யூடியூப் ஷூட்டிங்.
பாருங்க நண்பர்களே, இதுதான் பக்கோடா பாயிண்ட்.
கட் பண்ணவே மாட்டேன், அப்படியே போட்டுருவேன்.
இதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி.
ஏற்காட்டில் இருக்கக்கூடிய பக்கோடா வியூ பாயிண்ட்டுக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் ஷூட்டிங் பிளேஸ் தான். பழைய படங்கள்லாம் நிறையா ஷூட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கோயில் இங்கே இருக்குது. இங்கே இருந்தால் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பேர் வியூ பார்த்துட்ருக்காங்க. இன்ஸ்டன்ட் ஃபோட்டோ வேறு எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஏற்காடு அந்த இடம் காற்று தான் மக்களே, காலையிலேருந்து போட்டு காற்று பயங்கரமாக அடிக்குது. நம்ம வேறு சுற்றி சுற்றி வந்த இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிருகிருன்னு வேறு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே பனிமூட்டமாக இருக்குது, சரியாக எடுக்க முடியல. இந்த கல்லு திட்டுலையும் நிறையா படங்கள்லாம் எடுத்திருக்காங்க.
சாமி ஐஸ்கிரீம் வேணும் தான் எந்திரிக்குது.
ஆன் பண்ணாத வெள்ளம் வச்சுட்டு இருப்பியா?
பாருங்க நண்பர்களே, நாங்க வந்துட்டு
கண்ணு கட் பண்ண மாட்டேன், வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்க முடியாது.
குல்ஃபி சாப்பிட்றோம். இவங்க தான் ஓட்டப்பல்சியா.
இல்லாம
ஒரு குல்ஃபி எவ்வளோ நேரம் ஓப்பன் பண்ணுங்க.
அப்பா பாரு எவ்வளவு சாப்பிட்டாரு.
பாருங்க நண்பர்களே.
அந்த உச்சிக்கு நம்ம போக போகிறப்ப காற்று பயங்கரமாக அடிக்குது. இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ஹிடன் வியூ பாயிண்ட்டுக்காக நம்ம போயிட்டு இருக்கிறோம். Hidden view points. காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது.
மேல் பக்கமாக ஏறி வந்தாச்சு. இதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் வியூ. எப்படி இருக்கு? அதெல்லாம் பனிமூட்டமாக இருக்கு. மொத்த சேலம் சிட்டியும் இங்கே தான் இருக்கு. இந்த சைடு வியூவிலேருந்து பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டி ஃபுல்லுமே நமக்கு தெரியும். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாறை, அந்த பக்கம் பாருங்க ஒரு ஃபுல்லாக இதுதான் அந்த யானை பாறைன்னு சொல்லுவாங்க. அது அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா யானை உட்காந்துருக்க மாதிரி தெரியும் இந்த பாறை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பக்கம் பார்த்தா தெரியும். பில்டிங்லாம் நல்லா தெரியுது. அங்கங்கே ஸ்னோ இருக்கிறதுனால அப்படியே சரியாக தெரியாமல் இருக்குது. தொட்டா சினுங்கி போகிற வழியில் அதெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் கொஞ்சம் அப்படியே விளாண்டுட்டு போயாச்சு. இது கீழே வந்தோம்னா தான் ஒரு அதிசயம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சி செடி, குறிஞ்சி பூ வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த குறிஞ்சி பூ வந்து இத்தனை பல வருஷங்களுக்கு ஒரு தடவை பூக்கிற அந்த குறிஞ்சி பூவோட செடியாக தான். லொக்கேஷன் பாருங்க, பயங்கரமாக இருக்குது. அப்புறம் இன்னைக்கு நமக்கு ஒரு புது கேமராமேன் இருக்காங்க. இவங்க தான் நமக்கு எடுத்து கொடுப்பாங்க.
ரெக்கார்ட் பண்ண, அழகா ரெக்கார்ட் பண்ணிட்டு போ.
நெக்கட் பண்ணுதானே இதுல நிறைய புக்ல இருக்கு.
உடனே
அம்மா இங்க கொஞ்சம் வாயா, இங்க கொஞ்சம் வாயா, நிறைய புக்ல இருக்கு.
நிறைய பூக்கள் இருக்கு. ஆமா, இதெல்லாம் பூக்கள் தான்ப்பா.
எங்கே பூ இருக்கு?
இது ஒரு வகையான பூக்கள்ப்பா. கேள்வி எல்லாம் கேட்காது.
இங்க கொஞ்சம் வாயா.
இப்படி திருப்பு, இப்படி திருப்பு.
அம்மா தீபக் கூடாது. கேமரா இப்படி வச்சு இப்படி.
இது பார்த்தீங்கன்னா சூரிய கடிகாரம். நம்ம இன்னைக்கு கடிகாரத்தை பார்த்து டைம் சொல்லவோ இல்லை ஃபோனை பார்த்துலாம் டைம் சொல்லவோ தேவையில்ல. அன்னைக்கு இருந்தது சன்லைட் இதில் படுறதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. சன்லைட்டில் வர்றதை வச்சு மணி எத்தனைன்னு. இது எங்கே கொண்டு வந்து விழுகுதோ அது வந்து மணி விழுகிற டைமு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டைம்ஸ் வச்சுருக்காங்க. இதில் ஒரு 6, ஒரு 6, 7, 8, 9, 10, 12 வரைக்கும் இருக்குது. இந்த சென்டர் பாயிண்ட் வந்து எங்கே விழுகுதோ அதிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி 4 மணிக்கு பக்கமாக இருக்குது நம்ம ஃபோனில் டைமு. ஏன்னா சன்செட் அந்த அளவுக்கு இல்லை, சன் நமக்கு இல்லை, லைட்டாக தான் தெரியுது. வியூ பாயிண்ட் பாருங்கள் இங்கேருந்து.
இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா முட்டைகோஸு, கேரட்டு இந்த மாதிரி பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி காய்கறிலாம். அது மட்டும் இல்லாமல் கருப்பு தங்கன்னு சொல்கிற மிளகு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த செடியில் அந்த மரத்துக்குள்ளே சுற்றி சுற்றி வச்சுருக்கிற எல்லாமே மிளகு தான். இதுதான் கருப்பு தங்கம். பார்க்க வெத்தலை மாதிரியே தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ஷோ இருக்கிற இடம் இல்லை. ஆனாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தனியாக இவங்க ஒரு ஃப்ளவர் ஷோ மாதிரி எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டெக்கரேஷன் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்க பக்காவாக இருந்துச்சு. அப்படியே நம்ம போயிட்டு ரெண்டு வீடியோ எடுத்துகிட்டு கஜக் கஜக்னு ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் அங்கேருந்து நம்ம கிளம்பி வந்தாச்சு.
ஓடியா வா, மெதுவா அப்படியே வா. சூப்பர்.
அப்பா கண்டா.
அப்படியே வாங்கிட்ட கொடுத்துட்டுமா? ஆ, அப்படியே நீ அப்படியே இங்கேயே ஓடு அப்படியே.
ம் சரி.
இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்காட்டில், அதாவது இந்த சேலம்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ஒரு பழைய லைப்ரரி, ஏன்னா ஒரு பழைய நூலகம் அது இருக்குல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நாங்கள் போனோன்னே க்ளோஸில் இருந்துச்சு. அதனால் உள்ளே போய் சுற்றி காட்ட முடியல. அப்படியே உள்ளே போனாலும் வீடியோ எடுக்க போவாங்களான்னு தெரில. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1800ல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. உள்ளே போனால் இங்கே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை தட்டி விடுங்க. நம்ம இன்னொரு நாள் போனோம்னா உள்ளே போய் வீடியோ எடுத்து போட முடிஞ்சுன்னா வீடியோ எடுத்து போட்டு விட்டுடலாம், ஒரு ஃபுல்லாக போடலாம்.
ரெண்டு பக்கமும் வச்சுட்டு என்ன பண்றது? வண்டியை நிறுத்த விடுறது இல்ல.
ஃபைனலாக இந்த அண்ணா பூங்கா ஏரியாவுக்கு வந்துட்டோம். இங்கே தான் 48வது மலர் கண்காட்சி வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க.
வண்டி நிறுத்தினாதான் சாப்பிட முடியும்.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நிறுத்த எங்கேயும் இடம் இல்லை.
இப்ப வண்டி நிறுத்தினா டிராபிக்.
நம்ம ஓரமாக அந்த பக்கம் போய் நிறுத்திட்டு அப்புறமா நடந்து தான் இதுக்குள்ளே வரணும். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், பூவெல்லாம் கொஞ்சம் வாடி போச்சு. இருந்தாலும் ஓகே. இந்த கண்ணாடி இதுக்குள்ள வச்சிருக்கிற பூவெல்லாம் கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துச்சு. அதாவது ரொம்ப வாடி போகாமல் அந்த மாதிரி சொன்னேன். ஆனால் அழகாக இருந்துச்சு எல்லாமே. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் சரி ஃப்ளவர் ஷோ முடிஞ்சு நம்ம மட்டும் தான் வருவோம்னு நினச்சேன். ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌடு வந்து எல்லாம் அந்த காஞ்ச பூலாம் உருவிட்டு நல்லா ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் என்னென்ன பூனே பேர் தெரில, ஆனால் நிறையா பூ இருந்துச்சு. அந்த பக்கம் பாருங்க, வாட்டர் ஷோலாம் காட்டுவாங்க. இன்னும் நிறைய சீரியல் செட்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாம் கழட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க போல. ஏன்னா நேற்றோட ஃப்ளவர் ஷோ அந்த இது முடிஞ்சிச்சு. ஆனால் இது ஏழைகளின் ஊட்டின்றாங்க. ஆனால் ஊருக்குள்ளே எங்கே போனாலும் எல்லாம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. கேட்டால் டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதுனால எல்லாம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. சரி ஓகே, எதுக்கு நமக்கு. அங்கே பாருங்க, அந்த தண்ணிக்கிட்ட போவோம். இது என்ட்ரன்ஸு. இது எப்பயுமே வச்சுருக்கிறது போல், அதனால் இது பெருசாக காயில.
இதெல்லாம் தான் இந்த ஃப்ளவர் ஷோக்காக வச்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காய்ஞ்சிருச்சு. எப்பயுமே இந்த இடத்துல இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, போகிற போகிற ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிட வேண்டியதுதான். அப்படியே கூட ஒரு ரீல்ஸ் போட்டு விட்டுடலாம். என்ன பண்ண, நமக்கு முன்னாடி எல்லாருமே அங்கே தான் நிற்பாங்களாட்டுது. ஆஃப் பண்ணிட்டாங்களா? இல்லை இல்லை, போடுறாங்க. இதே சாரல் அடிக்குது. ஆனால் உள்ளே இருக்க தண்ணி பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்குது. ஆனால் மேலே அழகாக இருக்குது. இது பாருங்கள், ஏதோ ஹார்ட்டின் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி போட்டிருக்காங்க என்ட்ரன்ஸ் மாதிரி. ஆனால் அதுவும் காஞ்சி போயிடுச்சு. ஃபோட்டோ பிடிக்கலாம்னு நினச்சா இங்கே எங்கேயுமே ஃபோட்டோ பிடிக்கவே முடியாத இருக்குது. எல்லா பூவும் காஞ்சி போயிடுச்சு. நம்ம வந்து லேட், என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள், ஏதோ பறக்கும் குதிரை மாதிரி ஏதோ ரெடி பண்ணியிருக்காங்க போல். இந்த பூலாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதாவது இந்த வெளியே வச்சிருக்கிற பூ தான் ரொம்ப வாடி போயிருக்கு, இல்லைன்னா அழுகுன மாதிரி ஆயிருக்கு. இந்த கண்ணாடிக்குள்ளே வச்சது, இந்த ரூம்குள்ளே வச்சுருக்கிறது, இந்த செட்டுக்குள்ளே வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இந்த ஃபஸ்ட் நாளே ஃப்ளவர் ஷோ பார்க்க வந்தீங்கன்னா போட்டு கமெண்ட்டில் போட்டு விடுங்க எப்படி இருந்துச்சுன்னு. ஃபோட்டோ கிட்ட வச்சுருந்தா எல்லாம் டிஎம்ல அனுப்பிவிடுங்க. இது ஏதோ மிக்கி மவுஸ் மாதிரி ஏதோ இப்போ இருக்கிற பொம்மையாட்டக்குது. பாவம் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. இவ்வளோ பூ இங்கே எங்கே தூக்கிட்டு வராங்க? இது என்ன, அது கொரோனாவா? ஒரு தர்பூசணியா? இல்லைங்க, எல்லாம் அழுகி போனதில் பழம் பூ அழுகி போனதில் நான் ஏதோ கொரோனா மாதிரி இருந்துச்சு. ஓரளவு கூட்டம் வந்துச்சுன்னா அரை மணி நேரம் கழிச்சு வந்து ஃபோட்டோ பிடிக்கலாமேன்னு வந்தோம்னா இங்கே மறுபடியும் கூட்டம் வந்துட்டாங்க. அது ஒரு பப்ளிக் பிளேஸில் நம்மளை வீடியோ எடுக்க விட மாட்டுறாங்க. ஓகே, அந்த வரைக்கும் லாபம்னு எடுத்துக்கிட்டு போக வேண்டியது தான். இது ரோஸ்லேயே கொஞ்சம் பெரிய ரோஸ் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா நிலா செஞ்சு வச்சுருக்காங்க. நிலா பக்கத்தில் ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே டிசைன் டிசைனாக செடி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் என்ன வச்சுருக்காங்க? துப்புரவு பணியாளர்களுக்கு மாதிரி அந்த வீட்டில் வந்து எல்லா குப்பையும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வண்டி ஒரு ஆள் மாதிரியே ரெடி பண்ணி அந்த ட்ரெஸ் வேறு போட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், மேட்டூர் டேமெல்லாம் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
நீங்கள் ஏற்காட்டிலே மேட்டூர் டேமையும் பார்த்துடலாம் போல். இப்போ நம்ம வீட்டுக்கு போகிற நேரம் ஆகிவிட்டது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறையா ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நிறையா இருக்கும். உங்களுக்கு அட்வென்ச்சர் கேம்ஸ்லாம் வச்சுருக்கிற மாதிரி இடங்கள்லாம் இருக்கும். அங்கே நீங்கள் போய் சுற்றி பார்க்கலாம், தாராளமாக சுற்றி பார்க்கலாம். அங்கெல்லாம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளியூர் ஃபால்ஸ் இருக்குது, மறக்காமல் சுற்றி பார்த்துட்டு வாங்க. நான் ஆல்ரெடி அங்கே போயிட்டேன், அதனால் நீங்கள் அங்கே போகல. இது வந்து பார்த்திங்கன்னா ஏரி போட்டிங் போடலாம், இங்கே வந்துடலாம். ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போயே 6 மணிக்கு மேலே ஆச்சு, நம்ம கீழே போகிற நேரம் ஆச்சு. மறக்காமல் இன்னொரு நாள் போட்டிங் போட்டு வீடியோ போடுறேன். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா பாய் பாய் மக்களே.